இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10க்கு 10 ரூம் கட்டுவதற்கு hollow block எத்தனை கல் தேவைப்படும்னு பார்ப்போம். முதல் சுவரோட நீளம் பார்த்திங்கன்னா 10க்கு 10. அதாவது ஒரு சுவர் வந்து 10க்கு 10 அப்படின்னா ஒரு சுவர் வந்து 100 சதுரடி. அது மாதிரி 10க்கு 10 ரூமுக்கு மொத்தம் 4 சுவர், 4 × 100 400 சதுரடி வருது. 400 சதுரடி, 10 10 10 10 4 சதுரடி வருது. அது மாதிரி கழிக்க வேண்டிய என்னதுன்னு பார்த்திங்கன்னா, ஒரு டோர் வந்துடும். 4 அடி அகலம், 7 அடி உயரம், 4 × 7 28 ஸ்கொயர் ஃபீட்டு. அது மாதிரி ஒரு விண்டோ வந்துடும். விண்டோ வந்து 2 விண்டோ வந்துடுது. ரெண்டுமே 4 × 3 × 2 பார்த்திங்கன்னா 24 ஸ்கொயர் ஃபீட்டு. மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டையும் கூட்டோம்னா 52. இது கழிக்க வேண்டியிருக்கு 400 இதில். அப்போ மொத்தம் சுவரோட இது அளவு பார்த்திங்கன்னா 400 − 52 கழித்து போட்டோம்னா 348 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் நம்ம இப்போ கல்லோட அளவை பார்க்க போகிறோம். அது மாதிரி சைஸ் ஆஃப் பிளாக்கு, ஒரு கல் வந்து 1 அடி நீளம் இருக்குது, உயரம் வந்து 8 இன்ச்சு இருக்குது, அகலம் வந்து 6 இன்ச்சு இருக்குது. இது பார்த்திங்கன்னா 12 × 8 பார்த்திங்கன்னா 96.895. இது வந்து ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறத ஸ்கொயர் ஃபீட்டாக மாற்றினோம்னா 96 × 12 × 12 144. ஸ்கொயர் ஃபீட்டாக மாற்றினோம்னா 0.67 சதுரடி வருது. இப்போ ஏரியா மொத்தம் ஏரியா பார்த்திங்கன்னா area of wall, area of block நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இது மொத்தம் 348 348 இன்று வகுத்தல் 0.67 கணக்கு பண்ணோம்னா 519 கல் தேவைப்படுது. இதில் நம்ம சாந்து கணம் எல்லாமே வரும். அதை கழிச்சோம்னா 10 10 ரூம் கட்டுறதுக்கு தோராயமாக 500 சதுரடி 500 கல் வரும். இது மாதிரி நீங்கள் 10க்கு 16 ரூமும் கணக்கு பண்ணிக்கிட வேண்டியதான். அதேமாதிரி 10க்கு 8 ரூமு இந்த மனைக்கு உங்களுக்கு என்னென்ன சைஸில் ரூம் வேணுமோ அந்தந்த இதில் கணக்கு பண்ணி இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம்.